ஒரு குறள். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. அப்படி எல்லாருமே சொல்லலாம். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்னும் குறளை கூறி முதற்கண் அனைவருக்கும் அவையில் SRM முத்தமிழ் பள்ளியின் அவையில் அமைந்துள்ள அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கங்கள். எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் குலம் என்னும் உரையோடு உரையாற்றத் தொடங்கிய காயாத கானகம் இவர், கனிவான கருத்து பெட்டகம் இவர். காயாத கானகம் இவர், கனிவான கருத்து பெட்டகம் இவர். முயற்சியின் முதல் திரி இவர், முயற்சியின் முதல் திரி இவர். எழுச்சியின் ஏவல் இவர், எழுச்சியின் ஏவல் இவர். தன்னம்பிக்கையின் ஊற்று இவர், தன்னம்பிக்கையின் தனித்தன்மை இவர். மாணவர்கள் துணிவு பெற, மாணவர்கள் அறிவு பெற, மாணவர்கள் கலைகள் பெற, மாணவர்கள் மருத்துவராக, மாணவர்கள் விஞ்ஞானியாக, மாணவர்கள் பொறியாளராக, மாணவர்கள் ஆசிரியராக, மாணவர்கள் நல்ல மனிதனாக, மாணவர்கள் நல்ல மனிதனாக, மாணவர்கள் நன்மதிப்பை பெற்று ஊக்கங்களை பெற பேசிய மாணவ நெறியாளரே, தங்களுக்கு SRM முத்தமிழ் பள்ளி சார்பாக நன்றிகள் பற்பல, நன்றிகள் பற்பல. முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் என்னும் குறட்பாவை சொல்லி முயற்சிக்கு சொல்லும் முயற்சியின் பொக்கிசமே நன்றிகள் பற்பல, நன்றிகள் பற்பல. மகிழ்ச்சிக்கு வழி இல்லை, மகிழ்ச்சிதான் வழியே. மகிழ்ச்சிக்கு வழி இல்லை, மகிழ்ச்சிதான் வழியே என்று மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் இருந்து என்னும் குறள்படி மகிழ்ச்சிக்கும் எடுத்துக்காட்டு சொல்லித் தந்த மாணவர் ரத்னாவுக்கு நன்றிகள் பற்பல, நன்றிகள் பற்பல. கலைவாணரின் கருத்து வண்ணம், கலகலப்பான நிகழ்ச்சி வண்ணம். கலைவாணரின் கருத்து வண்ணம், கலகலப்பான நிகழ்ச்சி வண்ணம். எங்கள் SRM முத்தமிழ் பள்ளியின் தொகுப்பு வண்ணம், எங்கள் SRM முத்தமிழ் பள்ளியின் தொகுப்பு வண்ணமாக திகழ்ந்த வைகறை மேகத்துக்கு நன்றிகள் பற்பல, நன்றிகள் பற்பல. மாணவர் ரத்னா டாக்டர் K.கார்த்திக் வேலு ஐயாவுக்கு நன்றிகள் பற்பல, நன்றிகள் பற்பல. DJ அமைப்பாளர்களுக்கும் மற்றும் புகைப்பட கலைஞர்களுக்கும் நன்றிகள் பற்பல, நன்றிகள் பற்பல, நன்றிகள் ஐயா.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
புகழ்வாழ்ந்த SRM முத்தமிழ் கல்வி குழுமத்தில் மாணவர்களுக்கான ஊக்கப்படுத்தும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு நல்கிய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நம் பள்ளியின் கல்விக்குழு உறுப்பினர்களுக்கும் மேலும் அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கும் நற்றாமரையின் நன்னில மலர்களால் நன்றிகள் பற்பல, நன்றிகள் பற்பல. நற்றாமரையின் நன்னில மலர்களால் நன்றிகள் பற்பல, நன்றிகள் பற்பல. மேலும் அதிகாலையில் எழுந்து நன்றிகள் ஐயா. மேலும் அதிகாலையில் எழுந்து அரவணைப்பில் சிறந்து அன்னையாக திகழும் 3 பள்ளி முதல்வர்களுக்கும் மற்றும் துணை முதல்வர்கள் மற்றும் பொறுப்பாசிரியர்கள் அனைவர்களுக்கும் முல்லை பூவின் சிரிப்பு மலரும்படி நன்றிகள் பற்பல, நன்றிகள் பற்பல. மேலும் நிர்வாக அலுவலர்களுக்கும் நன்றிகள் பற்பல, நன்றிகள் பற்பல. எண்ணன்ப ஏன எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு என்னும் வள்ளுவன் கூறியபடி எண்ணுக்கும் எழுத்துக்கும் மொழிக்கும் காரணகர்த்தாவாக விளங்கும் இப்பள்ளியின் இருபால் ஆசிரியர்களுக்கும் மேலும் விளையாட்டு ஆசிரியர்களுக்கும் இயல் இசை நாடகத்தோடு இலவம்பூ மலர்களால் பற்பல நன்றிகளை கூற விழைகின்றோம். நன்றிகள் பற்பல. மேலும் காலங்களை வென்று கனிவோடு படித்து கனவோடு திகழும் நம் SRM முத்தமிழ் முகிலினங்களின் முத்துக்களாக திகழும் காலங்களை வென்று கனிவோடு படித்து கனவோடு திகழும் நம் SRM முத்தமிழ் முகிலினங்களின் முத்துக்களாய் திகழும் மாணவர்களுக்கு செம்பகப்பூவின் செம்மையான நன்றிகள், செம்பகப்பூவின் செம்மையான நன்றிகள். செழிப்பாக வளர நன்றிகள் பற்பல, நன்றிகள் பற்பல மாணவர்களுக்கு. மாணவர்களே நன்றிகள். வாகன மேலாளர் மற்றும் ஓட்டுநர், நடத்துனர். மேலும் இந்த ஊக்கப்படுத்தும் நிகழ்ச்சிக்கு சிறப்புற அமைய சிறந்த ஒளிபெருக்கி, சிறந்த ஒளி வாங்கி, மேடை அலங்காரங்கள், பந்தல் அமைத்து சிறப்பு செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றிகள் பற்பல, நன்றிகள் பற்பல. வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.